ரெண்டு லட்சம் எதுக்கு?
மாமா, இந்த ரெண்டு லட்சத்தை வாங்கி முடி நட்டு நல்லா பேட்ச் கீச்செல்லாம் ரெடி பண்ணி நீட்டா வந்துடும் மாமா.
ம் ம் ஆ ஆ ஏண்டா என்னடா வெறுங்க நிலமாடாது, ஏர் ஓட்டு பயிர் நட்டு முடி நடுற மாதிரி பண்ணுங்கிற, நடக்கிற காட்டி மாடாது.
நடக்கும் மாமா.
ஆ ஆ ஆ ம்
நீங்க அந்த ரெண்டு லட்சத்தை கூகுள் பேல கொடுக்குறீங்களா, இல்லை கேஷா கொடுக்குறீங்களா, இல்லை?
மாமா
ஆமா, எத்தனை நீ படிச்சிருக்கிற?
என் கூட படிச்சவங்க ஆறுனா எட்டுல ஃபெயிலு மாமா.
ஏய், முன்ன வரைக்கும் பேசு, அவனுங்களாம் பேசு. நீ எத்தனாவது படிச்சிருக்கிற?
நான் எட்டுல ஃபெயிலு மாமா.
இஎஸ்எல்சி கூட தாண்டாதவன் நீ வந்து என் பொண்ணுக்கு ஆசைப்படுற. ம் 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 ம்
மாமா உங்க பொண்ணையும் கண் கலங்காம காப்பாத்துவேன் மாமா. எங்க அம்மா என்னையவும் உங்களையும் நான் கடைசி வரைக்கும் உழைச்சி அவங்கள வச்சு சந்தோஷமா காப்பாத்துவேன் மாமா.
ம்
இதோட மாப்பிள்ள உனக்கு எங்க மாமா கிடைப்பான்?
சரி
உலகம் கூட தேடினா கூட இந்த மாதிரி மாப்பிள்ள உனக்கு கிடைக்க மாட்டான் மாமா.
சரி சரி சரி. இந்த பேண்ட்டு சட்டை எங்கே எங்கே எடுத்து போட்டிருந்த?
இது வந்து சீனா பஜார்ல சின்ன சின்ன.
ம் ம்.